Hello everyone, welcome to let's start samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெனிலா ஃப்ளேவரில் ஒரு டால் கேக். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டே கேக்கு வந்து பேக் பண்ணி வச்சுட்டேங்க. கேக் பேக் பண்ணுறது எப்படி என்னன்றதெல்லாம் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நான் வந்து இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறேன். இந்த மோல்டு வாங்கி இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். நான் வந்து இதுக்காகவே இந்த டால் ஷேப்பில் வர மாதிரி மோல்டு வாங்கியிருந்தேன். ஏன்னா இதுக்கு வந்து இது வந்து ரொம்ப நாளும் எனக்கு ஆசைங்க செய்யணும்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கேர்ள் பேபிஸ், அதாவது பெண் பிள்ளைகளே இல்லைங்க. அதனால் வந்து சரி நம்ம ஒரு தடவையாவது இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தர் ஆர்டர் கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் வந்து குட்டி பாப்பா இருக்கா, அதனால் அவங்க கேட்ட உடனே அவன் என் பொண்ணுக்கும் வந்து டால் கேக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நான் செஞ்சுட்டேன். அந்த கேக் எப்படி செய்கிறதுன்றத வீடியோவாக நான் இன்னொரு தடவை போடுறேங்க. ஏன்னா இது வந்து டெக்கரேஷன் வீடியோவே வந்து ரொம்ப லென்த்தாக போன மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து ப்ரிப்பரேஷன் வீடியோலாம் போடலை. நான் வந்து என்ன பண்ணிக்கிட்டேன், அவங்க கேட்டது ஒரு 1 kg கேக்குங்க. அதனால் 7 இன்ச் டின்னில் ஒரு பேட்சும் ஹாஃப் கேஜியும், அப்புறம் இதில் ஒரு ஹாஃப் கேஜி, கொஞ்சம் ஹைட் வரணும் நமக்கு. அப்போ தான் ஹாஃப் கேஜினா நம்ம அந்த மோல்டில் மட்டும் பண்ணால் போதும். நான் வந்து இப்போ கொஞ்சம் பேக்கில் தள்ளி வச்சுருக்கேங்க. ஏன்னா இந்த இடத்துல இந்த கேப்பில் வந்து நம்ம பேர் எழுத போகிறோம். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம எப்பவும் போல் அசம்பிள் பண்ணிடலாங்க. சுகர் சிரப்பு வெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மேலே மேலே கோட்டிங்லாம் கொடுத்துக்கலாம். பாருங்கள், சுகர் சிரப்பை ஸ்ப்ரே பண்ணியாச்சு நம்ம. நீங்கள் வேணும்னா இந்த ப்ரஷ் கூட யூஸ் பண்ணலாங்க. அந்த சிலிக்கான் ப்ரஷ் இருக்குல்ல, அதுவும் யூஸ் பண்ணலாம். இல்லை ஸ்பூனில் என்னென்னா அதிகமாக வந்துடுங்க, ஒரு இடத்துல மட்டும் அதிகமாக வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ க்ரீம் வந்து பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாங்க எடுத்திருக்கேன். இது ஏன்னா உங்களுக்கு பின்னாடி புரியும் ஏன் நான் சொன்னேன்ட்டு. ஏன்னா நம்ம வந்து மேலே மேலே டிசைன் வந்து ரோசட் டிசைன் தான் கொடுக்க போகிறோம். அதனால் வந்து நான் எதுக்குன்னா ரொம்ப மெல்லீஸ் லேயர் தாங்க க்ரீம் வச்சேன். இல்லைன்னா என்ன ஆகும், நமக்கு கட் பண்ணி சாப்பிட்றப்போ உள்ளேயும் நம்ம க்ரீம் அதிகமாக வச்சு மேலேயும் க்ரீம் அதிகமாக இருந்ததுன்னா என்னாகும், ஒரு மாதிரி திகட்டும் ரொம்ப. அதனால் நான் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு சரி வந்து நமக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி ஆயிரும். அப்புறமா அந்த க்ரீம் மட்டும்தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம வந்து அந்த கேக்கை வந்து ஃபீல் பண்ணவே முடியாதுங்க, கேக்கோட டேஸ்ட்டே பண்ண முடியாது. அதனால் நான் வந்து க்ரீம் வந்து ரொம்ப மெல்லிஸாக தான் வச்சேன். அதாவது நமக்கு இப்படி கொஞ்சம் எடுத்தோன்னா அந்த கேக்கே தெரிகிற அளவுக்கு நான் அவ்வளோ மெல்லிஸாக தாங்க வச்சேன். அதுக்கப்புறம் இது மேலேயே வந்து கொஞ்சமாக சாக்லேட் வந்து கிரேட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நான் வந்து ஒயிட் சாக்லேட் எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி. ஒயிட் சாக்லேட் வந்து கிரேட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம எப்பவும் முன்னாடியே நான் சீவுறது எப்படின்னு காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கிரேட் பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மேலே மேலே எல்லா லேயரையும் வச்சு கம்ப்ளீட் பண்ணிடலாம். இவ்வளோ தாங்க இதோட ப்ராசஸ்ஸு. நம்ம வேறு எதுவுமே இதுக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம ஃப்ளேவர்லாம் ஆட் பண்ணல. அவங்க கேட்டது வந்து வெண்ணிலா ஃப்ளேவர், உள்ளே வந்து மேலே வந்து பிங்க் ரோசெட் டிசைன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. டிசைன்லாம் வந்து என் விருப்பம்தாங்க. அவங்க வந்து உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ செய்யுங்க, ஆனால் கலர் மட்டும் பிங்க் கலரில் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பிங்க் கலர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம மேலே க்ரம் கோட் மட்டும்தாங்க இதுக்கு கொடுக்கணும். நான் எதுக்காக வந்து இந்த க்ரீம்லேயே வந்து பிங்க் கலர் சேர்த்தேன்னா, நம்ம ரோசட் டிசைன் போடுறப்போ நம்ம கேப் ஏதாவது விட்டுட்டோன்னா அந்த கேப்பு வந்து நமக்கு அசிங்கமாக தெரியக்கூடாது. ஒயிட்டில் நம்ம க்ரீமில் கோட் பண்ணோன்னா என்ன ஆகும், நம்ம ரோஸ் போடுறப்போ அந்த கேப்லலாம் அசிங்கமாக அந்த ஒயிட் கலர் தெரியும். அதனால் நான் வந்து க்ரீமே வந்து ஃபஸ்ட்டு கொடுக்கும் போதே நான் வந்து பிங்க் கலராகவே கொடுத்துட்டேன். அதாவது நம்ம உள்ள லேயர்ஸ்லாமும் நமக்கு பிங்க் கலராகவே வரட்டும். கேக் வந்து முழுக்க முழுக்க நமக்கு வெனிலா கேக்குன்றதால ஒயிட் கலர் பேஸ், அதனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் பண்ணி காட்டுறதுக்காக நான் வந்து பிங்க் கலர் சேர்த்தேங்க. க்ரீம் நடுவில் நடுவிலவும் அதே மாதிரி தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம க்ரீமை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிடலாங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் செட் ஆகட்டும். அப்போ நமக்கு ரோசட் டிசைன் போடுறப்ப அது வந்து வழுக்கிட்டு விழாமல் இருக்கும். அப்போ வந்து நமக்கு க்ரீம் வந்து நல்லா ஸ்டேபிளாக நிற்கும். இப்போ இந்த கிளைமேட்க்கு நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சில்லுன்னு இருக்கிறதுனால நமக்கு வந்து நல்லாவே வந்துடுது. இதுவே வெயில் காலம்னா தான் என்ன பண்ணுறது தெரியல. நம்ம வந்து கீழே வந்து ஒரு ஐஸ் பவுலில் தண்ணி ஐஸ் வச்சுக்கிட்டு நம்ம க்ரீமை பீட் பண்ணணும். பீட் பண்ணுறதே வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பரவாயில்ல, மேனேஜ் பண்ணலாம். நம்ம அதையும் நம்ம மேனேஜ் பண்ணி வந்திருக்குறோம். நிறைய கேக்குகள் நானும் செஞ்சுருக்கிறேன். அந்த மாதிரி வெயில் காலத்தில் நான் அவங்கக்கிட்டே கெஞ்சுவேன், ஐயோ நீங்கள் வந்து முதல்ல எடுத்துகிட்டு போயிருங்க, அப்புறமா ஃபோன் பண்ணி நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு சொல்லுங்கன்னெலாம் கெஞ்சிருக்கிறேன். ஏன்னா வந்து அந்த வெயில் டைம் வந்து ரொம்ப மெல்ட் ஆகும். நம்ம அதுக்கு தான் வந்து நான் 1 hour தான் டைம் சொல்வேன். இங்கேருந்து வீட்டுக்கு போகிற டைம் தூரம் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னிடுவேன். இப்போ வந்து நம்ம க்ரம் கோட் ஃபுல்லாக கொடுத்தாச்சுங்க. கொடுத்துட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துடலாங்க. நான் வந்து இதுக்கு இப்போ இந்த ஸ்க்ரேப்பர்லாம் விற்கிதுங்க. இந்த மாதிரி வளையிற மாதிரி ஸ்க்ரேப்பர்லாம் கூட இருக்குது. என்கிட்ட அது இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன், ஒரு OHP sheet வச்சுருந்தேங்க. இந்த சாக்லேட் கார்னிஷ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கினேன். ஆனால் எனக்கு அது ஒர்க் அவுட்டே ஆகலை. கடைசி வரைக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணேங்க. அதுக்கு வெறுத்து போய் தான் அப்புறமா தான் அந்த சிலிக்கான் மோல்டு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேனே இதுக்கு முன்னாடி, சிலிக்கான் டெக்கரேஷன் டிசைன்லாம், அது அப்புறம் தாங்க வாங்கினேன். இதுக்குள்ளே போராடி முடியல என்னால். அச்சோ இது வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு இதை ஏற கட்டிட்டு அப்படியே இந்த OHP ஷீட்டை வந்து சுருட்டி வச்சுருந்தேன் க்ளீன் பண்ணிவிட்டு. அது வந்து இப்போ இதுக்கு யூஸ் ஆகுது. சரி ஏதோ ஒன்று யூஸ் ஆனால் சரி அப்படின்னு வச்சாச்சு. இப்போ நம்ம எந்த பேச்சஸும் இல்லாத மாதிரி நம்ம எல்லாமே ஃபுல்லாக க்ரீமை வந்து க்ரம் கோட் கொடுத்துட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிடணுங்க. நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 20 மினிட்ஸ் தாங்க வச்சேன். ஏன்னா வந்து இப்போ கிளைமேட் நல்லாயிருக்கு. இல்லைன்னா வந்து ஒரு 40 மினிட்ஸ் கிட்ட வச்சோன்னா தாங்க நம்ம மறுபடியும் க்ரீம் டெக்கரேஷன் பண்ணுறப்ப வந்து நமக்கு மெல்ட் ஆகாமல் இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி செய்கிறது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் அந்த பேச்சஸ்லாம் தெரியாத மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ரோசட் டிசைன் தான் கொடுக்க போகிறோம். நான் வந்து ரொம்ப மெலீஸ் லேயராக தாங்க கொடுத்துருக்கேன் க்ரீமு. அப்போ தான் வந்து உள்ளே வந்து நம்ம க்ரீம் அதாவது கட் பண்ணி சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா கொஞ்சம் செட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரோஸ் டிசைன் போட ஆரம்பிச்சிடலாங்க. நான் வந்து குட்டியாக ஒரு ஸ்டார் மாதிரி இருந்ததுங்க, 6 கேப் இருக்கும், அந்த மாதிரி ஸ்டார் நாசில் எடுத்துக்கிட்டேன் நான். அப்போ வந்து ரோஸ் வந்து நான் வந்து ரொம்ப பெரிய நாசில் எடுக்கலைங்க, 1mm நாசில் எடுக்கலை. அது வந்து ரொம்ப பெருசு பெருசாக வரும் பூவு. அதனால் நான் வந்து குட்டியாக எடுத்துக்கிட்டேன். இது வந்து குட்டியோண்டு, இது நாசில் நம்பர் ஏதோ 7 தான் போட்டிருந்ததுன்னு நினைக்கிறேன். நான் அந்த நம்பர்லாம் இப்போ தாங்க அதெல்லாம் கவனிக்கிறேனே. முன்னாடி எனக்கு என்ன தோணுதோ அந்த நாசில் எடுத்து போட்டுக்குவேன். இப்போ தான் ஒரு சில இதில் பார்த்தா நாசில் நம்பர்லாம் இருக்குது அப்படின்றதே எனக்கு தெரிஞ்சுது. நான் வந்து அதுக்கு முன்னாடி பாக்ஸில் செட்டாக வாங்கினேங்க. அதில் வந்து நாசில் நம்பரே இருக்காது, வெறும் நமக்கு நாசில் தான், லீஃப் நாசிலாக இது அப்படின்னு பார்த்துக்கிட்டு நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் அந்த 1mm நாசில் நான் தனியாக வாங்கினேன், எனக்கு பெரிய ரோஸ் போடணும் அப்படின்ட்டு. இதுக்கு கூட அப்படி தான் பார்த்தேன். ஆனால் வந்து ரொம்ப க்ரீம் அதிகமாக இருக்க மாதிரி தோணுச்சு எனக்கு. அதனால் சரி வேண்டாம், இதுக்கு நம்ம குட்டியாக ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது இப்போ எப்பயோ கடைக்கு போனப்போ வாங்கினதுங்க. இது நான் எப்பப்போ எது எது பார்க்குறனோ எனக்கு தோன்றதெல்லாம் வாங்கிட்டு வருவேன். அது கூட என் ஹஸ்பண்ட் கூட திட்டுவார், வேறு ஏதாவது வாங்குறியா, பேக்கிங் பேக்கிங்னு இதையே வாங்குறியே அப்படின்னுவார். எனக்கு பிடிச்ச விஷயத்தை தானேங்க நான் வாங்க முடியும். அவருக்கு கோவம் தான் வரும். இருந்தாலும் என்ன பண்ணுவார், சரி உனக்கு யூஸ் ஆகுதா வாங்கிக்கோ, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வாங்கிக்கோ. நான் சொன்னேன் இதெல்லாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் அப்படின்ட்டு கெஞ்சி கூத்தாடி எனக்கு பிடிக்கிறதெல்லாம் வாங்கிட்டு வருவேங்க. நிறைய பொருள் இப்போ இப்படி தாங்க வாங்க ஆரம்பிச்சிட்டேன் நான். அதுக்குன்னு நான் ஒரு ஷெல்ஃபே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த அளவுக்கு நான் சேர்த்து வச்சுருக்கிறேன் பொருளுங்களை. இப்போ பாருங்கள், நான் வந்து ரோஸ் டிசைன் போட்டுடலாம். நம்ம அதே மாதிரி ஃபுல்லாக போட்டு எடுத்துக்கலாங்க. நான் வந்து இதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டிருக்கேங்க. ஆனால் போட ஒரு 10-15 நிமிஷம் ஆச்சுங்க. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், இது ஒன்றும் கடகடா கடகடான்லாம் நான் போடலைங்க. ஏன்னா எனக்குமே வரல. எனக்கு ரோஸ் டிசைன் போடுவேன். நம்ம நார்மல் கேக்குக்கும் இதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இப்போ நார்மல் கேக்னால் நம்ம மேலே மட்டும் போடுவோம், நமக்கு கஷ்டம் தெரியாது. இது வந்து இப்படி கீழேருந்து மேலே எடுத்துகிட்டு போகணுன்றப்ப நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் நல்லா ஈஸியாக இருந்ததுங்க. செஞ்சு பழகிட்டோன்னா ஈஸியாக இருக்கும் எப்பயுமே.
நான் வந்து இப்போ இந்த கேக் வந்து சாஞ்சிராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரா ஒன்று சொருவிக்க போகிறேங்க. இது நார்மல் பேப்பர் ஸ்ட்ரா தான். இது வந்து டவல்ஸ்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அப்புறமா நமக்கு டூத் ஸ்டிக் இருக்குல்ல, அந்த ஸ்கூயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம சிக்கன் டிக்காலாம் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி ஒன்று தடியாக இருக்கும். அது நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். அதையும் வச்சு பார்த்தேங்க வைக்கலான்ட்டு. அது என்னென்னா இடிக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன், இதையே வச்சுட்டு நான் அளந்துக்கிட்டு வச்சேங்க எவ்வளோ தூரம்னு. ஏன்னா இதுக்கு மேலே வந்து நம்ம டால் சொருவ போகிறோம் இல்லைங்களா, அதனால நான் வந்து கொஞ்சம் கேப் பார்த்துட்டு நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து நான் பார்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து இந்த டால் தான் நம்ம வைக்க போகிறோம். இந்த மாதிரி டால்ஸ் வந்து கிடைக்குங்க கடையில். இந்த பேக்கரி கடையிலலாம் போனீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கிடைக்குங்க. இதுலேயே வந்து எல்சா, அப்புறம் பார்பி, அந்த மாதிரி பார்பி தான் இதுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று நான் இதுவே ஆன்லைனில் வாங்கினேன், கடைக்கு போகாமல். கடைக்கு போய் கிடைக்கல எனக்கு. சரி அவங்க கேட்டவுடனே நமக்கு கடைக்கு இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆன்லைனில் டக்குன்னு போட்டுட்டேன். இதுக்கு வந்து பாருங்கள் குட்டியூண்டு ஸ்டார் நாசில் மாதிரி போட்டிருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து குட்டி குட்டி பூ மாதிரி வரும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். குட்டி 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 குட்டியாக போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தேன். நல்லா தாங்க இருந்தது. வச்ச உடனே சூப்பராகவே இருந்ததுங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கேக்கு. என் ஹஸ்பண்ட் இந்த தடவை தான் சூப்பராக செஞ்சுருக்கே அப்படின்னு அவர் வாயிலேருந்து வர்றதே பெரிய விஷயங்க. ஏன்னா எப்பயுமே சொல்ல மாட்டார். எப்பயுமே ஏதாவது ஒரு சின்ன குறையாவது சொல்லிட்டு போவார். அது ஏன்னா அடுத்த தடவை தான் நீ இதை விட இன்னும் பெட்டராக செய்வ அப்படின்னு ஒரு காரணம் வேறு சொல்லுவார். அதுக்காகவே எனக்கு கோபம் வரும். நானும் எதையாவது ஒன்று பண்ணுவேன். ஆஹா, இந்த தடவை அவர் குறை சொல்லக்கூடாது, இந்த தடவை அவர் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு நிறைய தடவை யோசிப்பேங்க. ஆனாலும் ஏதாவது ஒன்று குறை சொல்லிட்டு தான் போவார். அது எனக்கே பழகி போச்சு. நான் அதனால் இவர்கிட்ட கேட்குறது, இவர்கிட்ட நல்லா இருக்கா, ஆ நல்லா இருக்கு, ஓகே, அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் கேட்குறது கிடையாது. ஏன்னா அவர் வந்து ரொம்ப மைன்யூட்டாக அந்த கடையில் இருக்கிற பர்ஃபெக்ஷன் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார். கடையில் அவங்கெல்லாம் வந்து ப்ரொஃபஷனலுங்க. ஒரு நாளைக்கு அவங்க 10-20 கேக்கு செய்கிறவங்க. நம்ம ஒரு நாளைக்கு ஒன்று செஞ்சாலே நமக்கு அப்படியே திக்கி திணறுது. எனக்கு வந்து ரொம்ப பயப்படுவேன் நான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறோன்னா இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், அவங்களுக்கு பார்த்து செய்யணும். ஃபஸ்ட்டு இப்போ முதல் முதல்ல ஒருத்தர் ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா ரொம்பவே பயங்க. ஏன்னா அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு தெரியாது நமக்கு. அதனால் பார்த்து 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 செய்வேன். ஆனால் இது வரைக்குமே ஆச்சுங்க, யாருமே என்கிட்ட குறைய சொன்னது இல்லைங்க. நல்லாயிருக்கு, டேஸ்ட் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது, கடை இதை விட நல்லாயிருக்கு. நான் வந்து ஃபுட் கலர் யாருக்குமே அதிகமாக ப்ரிஃபர் பண்ண மாட்டேங்க. இதுக்கு வந்து அவங்கக்கிட்டேயே நான் ஃபோன் பண்ணியும் கேட்டேன். நான் வந்து ரொம்ப லைட்டாக தான் பேபி பிங்க் கலர் தான் செய்கிறேன், பரவாயில்லையான்னு கேட்டேன். அவங்களும் ஓகே, ஏதோ ஒன்று, ஆனால் எங்களுக்கு பிங்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் வந்து பேபி பிங்க் தாங்க போட போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ரொம்ப பிங்க் போட்டோன்னா நமக்கு நல்லா இருக்காது, கலர்ஸ் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாதுன்னு இப்போ அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நிறைய வந்துருச்சுங்க. அதனால் ஃபுட் கலர் அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்ட்டு. ஆனால் இந்த மாதிரி கேக்குகளுக்கு நம்ம வந்து கலர் கொஞ்சம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த ரோஸுக்கு நடுவில் வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸ் நான் வச்சுக்க போகிறேங்க. ரெட் கலரில் பால் மாதிரி இருக்கான்னு தான் பார்த்தேன். ஆனால் ரெட் கலர் பால் என்கிட்ட இல்லை. இந்த மாதிரி ஹார்ட்டின் ஷேப் தான் இருந்தது. இதை வந்து இந்த மாதிரி தாங்க நான் எப்போவுமே வைப்பேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயம், கையில் வைக்கும் போது என்ன ஆகுது, அந்த ரோஸ் ஃபஸ்ட்டு நான் கையில் தான் வச்சு பார்த்தேன். வைக்கும் போது என்ன ஆயிடுச்சு, என் கை பட்டு பட்டு அந்த க்ரீம் என் கையில் ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அந்த ரோஸ் டிசைன் வந்து நமக்கு கலைஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த சாக்லேட் இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடுக்கி எப்பவுமே வச்சுக்குவேன். இதுக்குன்ட்டு ஒன்று வீட்டில் இருந்தது, அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் இதுக்காக. சரி இதுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீளமாக இருக்கும், நல்லா லென்த்தாகவும் இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம அந்த ரோஸுக்கு ஃபுல்லாக நடுவில் நடுவில் ஸ்ப்ரிங்கிள்ஸ் வச்சு முடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லாயிருக்கு. இப்போ நம்ம கைக்கு குட்டியாக 2 பேண்டு மாதிரியும் அப்புறம் தலையில் ஒரு குட்டி பேண்டு மாதிரியும் போடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஷோல்டரில் வர அந்த ரோப் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் மொட்டையாக இருக்க மாதிரி இருந்தது. சரி அதுக்கு மேலேயும் நம்ம ஸ்ப்ரிங்கிள்ஸ் வச்சு விட்றலாம் சில்வர் கலர் அப்படின்னு சொல்லிட்டு சில்வர் கலரில் வச்சிட்ருக்கேங்க. நான் ரொம்ப கொச கொசான்னு வைக்கலைங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் வைக்கிறேன். ஏன்னா இதை வந்து இந்த க்ரீமை சாப்பிட்லாம், அது ஸ்ப்ரிங்கிள்ஸ் எல்லாமே சாப்பிட்றது தான் இது. இந்த பொம்மையை தவிர எல்லாம் சாப்பிட்லாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்கிட்டேன். பசங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே இந்த கேர்ள் பேபிஸ்க்கெலாம் வந்து இந்த மாதிரி ஆசைலாம் நிறைய இருக்குங்க. என்னென்னா எங்கள் வீட்டில் எந்த பெண் குழந்தைங்களும் இல்லாதனால எனக்கும் வந்து அதெல்லாம் தெரியல. நான் சரி செய்யணும், எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஆனால் இதை செய்யணும் செய்யணும் செய்யணும், யாராவது ஆர்டர் கொடுப்பாங்களா, யாராவது ஆர்டர் கொடுங்கப்பா அப்படின்லாம் கேட்டு கூட பார்த்துட்டேன். ஆனால் சரி இவங்க வந்து சரி நீங்கள் செய்யுங்க, செய்கிறேன்னு சொல்கிறீங்களே செய்யுங்க அப்படின்ட்டாங்க. எனக்கும் ரொம்ப ஜாலியாக போயிடுச்சு. இதை செஞ்சு முடிச்சாச்சுங்க. இந்த கேக்கு ரொம்ப நல்லா வந்துன்னு அவங்களும் சொன்னாங்க. பாருங்க, ஃபைனல் அவுட்புட் வந்து இப்படி தாங்க இருந்தது. ரொம்பவே சூப்பராக வந்ததுங்க. பேர் வந்து நான் கீழே போட்டுட்டேன். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் thank you, bye.